வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளின் கேள்விகளுக்கான விடையும் பொதுமக்களுக்கான வானிலை ஏற்பட்டக்கூடிய சந்தேகங்களும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினெட்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. இனிய புனித வெள்ளி தினத்திலே உங்களை வணங்கி மகிழ்கிறேன். முதலிலே விவசாயிகளுக்கான கேள்விகள். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களிலே மழைப்பொழிவு எப்பொழுது? உளுந்து விதைக்கலாமா? வடகடலோர மாவட்டங்களிலே மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? செங்கல் சூளை பணி தொடங்கலாமா? தென் மாவட்டங்களிலே குறிப்பாக கடலோர பகுதிகளிலே நீண்ட இடைவெளி கொடுத்திருக்கிறது மழைப்பொழிவு எப்பொழுது எங்களுக்கு பொழியும்? விதைக்கப்பட்ட தானியங்களுக்கு தண்ணீரின்றி கருகுகிறது. தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்ட சந்திப்பில் இருக்கக்கூடிய பெருநாளி போன்ற பகுதிகள், இதற்கு எப்பொழுது மழைப்பொழிவு கிடைக்கும்? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கர்நாடக எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்களிலே அறுவடைக்கு பாதிப்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கூடிய மழைப்பொழிவு எப்பொழுது தீவிரம் குறையும்? இப்படிப்பட்ட கேள்விகள். அதாவது தற்பொழுது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி புயலாகி விலகி போய் கொண்டிருக்கிறது. தென்னரை கோளத்தில் மகர ரேகையை நோக்கி, அதாவது மடகாஸ்கர் மொரிஷியஸ் பகுதியை நோக்கி அங்கே போய் செயலிழந்துடும். அந்த பகுதியை நோக்கி நகர்ந்து போய்கிட்டு இருக்கு மகர ரேகையை நோக்கி. இதனால் நிலநடுக்கோட்டு பகுதியில் உருவான காரணத்தினாலே இங்கு இருக்கக்கூடிய காற்றை தன் கட்டுப்பாட்டிலே ஈர்த்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது. இது செயலிழந்தவுடன் மேலும் ஒரு சுழற்சி சுமத்ரா தீவிற்கு தெற்கே ஆஸ்திரேலியா மற்றும் சுமத்ரா இடைப்பட்ட பகுதியில் ஒன்று உருவாகியிருக்கு. அதுவும் தெற்கு நோக்கி பயணிக்க போகிறது. ஆக இரண்டும் கிழக்கு மேற்கு திசை காற்றை தமிழ்நாட்டில் ஊடுருவும் வலுவான கிழக்கு மேற்கு திசை காற்றை சற்று கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. இருந்தாலும் வங்கக்கடலிலிருந்து நுழையக்கூடிய மேற்கு திசை காற்றும் அரபிக்கடலிலிருந்து நுழையக்கூடிய சாரி வங்கக்கடலிருந்து நுழையக்கூடிய கிழக்கிலிருந்து நுழையக்கூடிய மேற்கு நோக்கி நுழையக்கூடிய காற்றும் மேற்கிலிருந்து வரக்கூடிய அரபிக்கடல் காற்றும் அளவாக நுழைகிறது. இருந்தாலும் வங்கக்கடல் காற்றை விட சற்று கூடுதல் சதவீதத்தில் அரபிக்கடலிலிருந்து நுழைகிறது. இரண்டுமே குளிர்ந்த காற்று தான்.
வங்கக்கடலுக்குள் வருவதும் அரபிக்கடலிலிருந்து குமரிமுனை சுற்றி வருவது தான். அரபிக்கடலில் வருவது நேரடியாக அரபிக்கடலிலிருந்து கேரளாவில் நுழைவது. ஆக அரபிக்கடலில் நுழைவதோட நுழையும் காற்றில் கூடுதல் ஈரப்பதம் இருக்கும். உயரழுத்த காற்று தான், அதுவும் ஈரப்பதம் இருக்கும். ஈரப்பதமிக்க காற்று கேரளாவில் நுழையும் போது அடிக்கக்கூடிய சூரியன் குத்துக்கதிர் இன்றைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் வழியாக சூரியன் குத்துக்கதிர் பயணிக்கும். மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி வடக்கு, நாமக்கல் மாவட்டத்திற்கு, ஈரோடு மாவட்டத்திற்கு, அப்படியே திருப்பூர் மாவட்ட வடக்கு, கோயம்புத்தூர் மாநகரம் வழியாக இன்றைக்கு சூரியன் குத்துக்கதிர் பயணிக்கும். இதனால் இங்கெல்லாம் சூரியனோட குத்துக்கதிர் பயணிக்கிறதுனால கடும் புழுக்கம் வெயில் இருக்கும். கடும் நேற்றை விட இன்றைக்கு கூடுதல் வெயில் இருக்கும். மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி வடக்கு, நாமக்கலோட தெற்கு, மேலும் ஈரோடு தெற்கு, திருப்பூர் வடக்கு, கோயம்புத்தூர் வடக்கு, அதாவது கோயம்புத்தூர் மாநகரம் வழியாக அட்டப்பாடி, அப்படியே கோழிக்கோடுக்கு தெற்கே உள்ள பகுதி வழியாக போகும். இந்த வெப்ப உயர்வு காரணமாக உயரக்கூடிய வெப்பத்தால் ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்கு அரபிக்கடல் காற்றும் வங்கக்கடல் காற்றும் நுழையும். ஆனால் வங்கக்கடலிலிருந்து நுழையக்கூடிய காற்று குமரி முனையிலிருந்து வருவது கிடையாது. உயரழுத்த காற்று தென்கிழக்கிலிருந்து வடகிழக்காக சுழன்று கர்நாடகா பகுதியில் போய் குவிக்குது நீராவியே. கேரளா வழியாக நுழைவது கேரளாவில் வெப்பமடைந்து நீரை ஆவியாக்கிவிட்டு வறண்ட காற்றாக பாலக்காட்டு கணவாயில் நுழைந்து தமிழ்நாட்டின் நிலப்பகுதிகளில் அனல் காற்றை கொடுக்கிறது. கொண்டு வந்து திருச்சி எல்லாம் அனல், மதுரையெல்லாம் அனல் காற்றை கொடுக்கிறது. இந்த நிலையில வெப்பத்தால் லேசான காற்று கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மட்டும், கேரள பகுதிகளிலையும் அதை தாண்டி கொஞ்சம் கணவாய் பகுதிகளுக்கு இருபுறமும் கணவாய் பகுதியில் மழை பொழிய கொடுக்காது. ஏன்னா மரங்கள் இருக்கக்கூடிய அடர்ந்த வனப்பகுதிகளில் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அது கணவாய் பகுதிகள் வழியாக வரக்கூடிய காற்று போய் எங்கே குளிர்விக்கும்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு மலை, கொல்லிமலை, பச்சைமலை, அப்படியே சேலம் மாவட்டம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பயணிக்கக்கூடிய கல்வராயன் மலை, ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை, திருப்பத்தூர், வேலூர் இந்த மாவட்டங்களில் போய் மரங்களால் குளிர்விக்கிறதே தவிர கிழக்கு காற்று குளிர்விக்கும் அளவிற்கு கிழக்கிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் நுழைவதில்லை. தென்கிழக்கிலிருந்து வடகிழக்கு நோக்கி கர்நாடக பகுதியை நோக்கி பயணிக்கிறது. அதனால மழை எங்கே கூடுதலாக இருக்கும்னா தெற்கு கர்நாடகாவில் இருக்கும், கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களில் இருக்கும், கேரள எல்லையோர மாவட்டங்களில் இருக்கும், தமிழ்நாட்டில் கிழக்கு தொடர்ச்சி மலையில் விட்டு விட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே இருக்கும், சேலம், நாமக்கல் இப்படி இந்த பகுதியில். அப்புறம் தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய மலையில் சிறுமலை, இந்த அதாவது தருமபுரி, சாரி மன்னிக்கவும், மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மலைப்பகுதி, இப்படி ஆங்காங்கே கொடைக்கானல் மலைப்பகுதி, இப்படியெல்லாம் இங்கெல்லாம் இருக்கும் தான் தவிர இது இப்படித்தான் இருபத்தி ஏழாம் தேதி வரை இருக்கும். வங்கக்கடலோரம் பெரிதாக வருவதற்கு வாய்ப்பில்லை.
அப்படிப்பட்ட செட்டிங் ஏதேனும் ஒரு சில இடங்களில் திடீரென்று ஏற்படலாம். இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் தேதி வாய்ப்பு தெரியுது. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் இருந்த போதிலும் உறுதி இல்லை. இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகுதான் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் காற்று உள் மாவட்டங்களில், கடலோர மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் சந்திப்பை ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. இந்த ரெண்டு நிகழ்வும் போகணும். ஒன்று உருவாகி கொண்டிருப்பது, ஒன்று தீவிரமடைந்து விலகி போய் கொண்டிருப்பது. ரெண்டும் விலகுவதற்கு இருபத்தி ஏழாம் தேதி ஆகிடும். இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தான் நல்ல மழைப்பொழிவு டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் இருக்கும். அதுவரை நீங்கள் உளுந்து விதைக்கலாமா? விதைக்கலாம். அது வரைக்கும் உறுதி கிடையாது. ஆனால் மழை வாய்ப்பு இருக்குது. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, ஆனால் அதுவும் பரவலாக கிடையாது. புரியுதுங்களா? பரவலாக கிடையாது. எதுன்னு ஒரு சில இடங்களில் இருக்கும். இப்போ சென்னையிலேருந்து அன்றைக்கு கனமழை பதினஞ்சு சென்டிமீட்டர் பதினாறு சென்டிமீட்டர் கொடுத்து கொண்டு வந்தது. விழுப்புரத்தை நெருங்கியதும் செயலிழந்தது. விழுப்புரம் மாவட்டத்தோட வடக்கு பகுதியில் மட்டும் மரக்காணம் பகுதியில் கொடுத்துட்டு, செய்யூரை ஒட்டிய பகுதியில் கொடுத்துட்டு அப்படியே புதுச்சேரி வருவதற்கு முன் செயலிழந்தது. இப்படித்தான் அதே மாவட்டத்தில் திருவள்ளூரில் கூட ஒரு ஒரு பக்கம் மழை இல்லை. சென்னையில் கூட ஒரு சென்டிமீட்டர் மழை இருந்துச்சு, பதினாறு சென்டிமீட்டர் மழை இருந்துச்சு. ஏற்ற இறக்கத்துடன் தான் மழையும் இருந்தது. இப்படித்தான் இருக்கும் மழையே இருந்தாலும். இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதிலிருந்து மாத இறுதி நாட்களிலிருந்து கொஞ்சம் கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் நேரடியாக தமிழ்நாட்டில் ஏறும்பொழுது மழைப்பொழிவு டெல்டா தென் தமிழ்நாட்டில் முதல்ல கிடைக்கும். மே முதல் வாரத்தில் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் கிடைக்கும். பிறகு ரெண்டாவது மூன்றாவது வாரத்தில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. இப்போ இது வந்து எதற்கெல்லாமே புரிந்திருக்கும். இப்போ மழை எப்பொழுது என்று நன்றாக தெளிவடைந்திருப்பீர்கள். ஆக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மட்டும்தான் இப்பொழுது அங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும். சரி, பெருநாளெல்லாம் எப்போ மழை? உறுதி கிடையாது. ஏனென்றால் கிழக்கு திசை காற்று குவிதல் என்பது வங்கக்கடலோரம் இல்லை. மேற்கு திசை காற்றோட வேகம் கூடியிருந்தால் தான் வங்கக்கடலோருக்கு வரும். அதில் வேகம் குறைவு இருந்தாலும் திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தோட மேற்கு பகுதியில் மட்டும் மழை இருக்கும். விருதுநகர் மாவட்டத்தோட சிவகாசி அப்படியே விருதுநகர் வரைக்கும் தான் மழை இருக்கும். அது ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் வரைக்கும் எட்டி பிடிப்பது என்பது இப்பொழுதைக்கு வாய்ப்பில்லை. இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து வாய்ப்பு இருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது ஈரோடு மாவட்டத்தில் எப்பொழுது மழை ஒதுக்கும், எப்போ அறுவடையை நிம்மதியாக செய்யலாம்? கிருஷ்ணகிரி, தருமபுரி, கர்நாடக எல்லையோரம், ஈரோடு மாவட்டம் கர்நாடக எல்லையோரம், இதெல்லாம் கேட்டிங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் கடலோர மாய மாவட்டம் தான் இல்லை தவிர மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் ஈரோடு மாவட்டத்தில் உண்டு. கடந்த ரெண்டு நாளாக இல்லை. நேற்றைக்கு கூட மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோரத்தில் கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு வரைக்கும் வந்துச்சு. ஆனால் அது ஈரோட்டை எட்டலை, மேட்டூர் எட்டலை, எட்டலைன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பெய்திருப்பதா தெரியல. இதுபா இது போல் சில நாள் ஒதுக்கும். அந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர மழை வாய்ப்பு முற்றிலுமாக இல்லை என்று சொல்வதற்கு வாய்ப்பில்லை. ஆக எப்பொழுதாவது ஒரு நாள் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது உங்களுக்கு கொடுக்கும்.
உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இந்த செட்டிங், நேற்றைய செட்டிங் அப்படி அமைந்தது. இன்றைய செட்டிங் ஈரோட்டு கூட மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதனால் நேற்றைய நேற்றைய முன்தினம் மழை ஒதுக்கி இருந்தது. அந்த வாய்ப்பு, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் திடீரென்று ஏற்படும். அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக்கணுமே தவிர திடீரென்று செட்டிங் ஈரோடு மாவட்டத்துக்கு முதல்ல கொடுக்கலாம். கர்நாடக எல்லையோர ஈரோடு மாவட்டம் மேட்டூர், கொளத்தூர், ஒகேனக்கல் போன்ற பகுதிகளுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நீங்கள் அறுவடை செய்து கொண்டே இருக்கணும். இரவு நேரத்தில் மூடிடணும், மூடி பாதுகாத்துக்கணும். அப்படி தான் செய்யணும். பகலில் நல்ல வெயில் இருக்கும். நீங்கள் ரெண்டரை மணி மூணு மணி வரைக்கும் நல்ல ஒரு உலர்த்தும் பணியெல்லாம், நல்ல மஞ்சள் உலர்த்துதல் போன்ற பணியெல்லாம் செய்யலாம். மாலை வந்துவிட்டால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், மூடி பாதுகாக்கணும். மூடி பாதுகாப்பதிலையும் காற்றுடன் மழை இருக்கும், முன்னெச்சரிக்கை தேவை என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.